தீன் பரிபூர்ணமாயிருச்சு. அல்லாஹ் தன்னுடைய நியாமத்தை நமக்கு முழுமையா தந்துட்டேன்னு சொல்றான். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பொருத்தி கொண்டதான் சொல்றான். சந்தோஷம், சந்தோஷம், தாங்க முடியாத சந்தோஷம். ஆனால் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நைஸா அந்த இடத்திலிருந்து நழுவி சென்று விட்டார். அது இல்ல, இது அலி ரலியல்லாஹு அன்ஹு கவனிச்சுட்டாங்க, எங்க போறாங்க அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியாத மாதிரி போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கூடாரத்தில் அமர்ந்து தேம்பிட்டே வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு புரியல. அலி தான் கேட்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து, என்ன நீங்க எப்படி இருக்கிறீங்க? இந்த ஆயத்தை இறங்கி இருக்கு, நாங்க அப்போது சந்தோஷத்தில் குதூகலிக்கிறோம், நீங்க இப்ப கூட உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தோழரே, எனக்கு ஒரு மனதில் அப்படி ஒரு அழுத்தம் தெரிகிறது, அதனால என்னால கட்டுப்படுத்த முடியல, தாங்க முடியல. என்ன உங்களுக்கு அப்படி புரியுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்கன்னு தெரியும் சார். உண்மைதான். அல்லாஹ் தீன் அல்லாஹ் முழுமையாக்கி தந்துட்டான், நியமத்து முழுமையாயிருச்சு, இஸ்லாம் தன்னுடைய தீன் அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான். எந்த நோக்கத்திற்காக நபி வந்தார்களோ அத்தனை நோக்கம் நிறைவேற்றி விட்டது என்பது அல்லாஹ் எல்லாத்தையும் இன்டைரக்டா சொல்லிட்டான். நபி வந்த நோக்கம் நிறைவேற்றதுக்கு பின்னாடி நபி எங்க இருக்க பாருங்க. பெருமானாரின் ஸல்லல்லாஹு நம்மளை விட்டு போயிடுவாங்களோ நான் பயப்படுறேன், அதான் எனக்கு புரியுதுன்னு சொன்ன உடனே ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு அழுகை வந்து.